ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, the sponsored by BuyMote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் யாராவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பெஸ்ட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன அப்படின்னா, சோளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, ஸ்வீட் கார்ன் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த கார்ன் வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக உரிச்சு எடுத்துக்கலாம். அந்த அதை வந்து என்ன பண்ணுறதுன்னா, குக்கரில் போட்டு ரொம்ப முத்தின மக்காச்சோளமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு பன்னெண்டு விசில் பதிமூணு விசில் விட்டுக்கோங்க. இல்லைன்னா பதினஞ்சு விசில் கூட விடலாம் தாராளமாக. உப்பு சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக, ஓகேங்களா? அது முழுகிற அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ரெண்டு சொம்பு ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி இதை விசில் விட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த தண்ணி வடிச்சுக்கிட்டு இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பவுலில் தனியாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது டேஸ்ட்டுன்னு அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட்டில், ஓகேங்களா? இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. மக்காச்சோளம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் வந்து தோசை சுடலாம். அதெல்லாம் பின்னாடி ஒரு வீடியோவில் போடுறேன் நான். இப்போ வந்து இதை எப்படி டேஸ்ட்டாக வந்து குழந்தைங்களுக்கு குக் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இதை வந்து நைட் டைமில் கொடுத்துடாதீங்க, சின்ன குழந்தைங்களா இருந்ததுன்னா. ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். நீங்கள் மக்காச்சோளம் இருக்கிற இதை பொறுத்து ஆஃப் லெமனோ இல்லை சின்ன சைஸ் லெமனாக இருந்ததுன்னா சின்னதாக கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? லெமன் வந்து ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும்போது இந்த மக்காச்சோளத்துக்கு கூட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஷால சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா சாறு இருக்கிற அளவுக்கு நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் ஒரு சின்ன சைஸ், எங்கள் வீட்டில் புளிப்பு டேஸ்ட் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் மறுபடியும் ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கிட்டேன். இது வந்து சின்ன சைஸ் லெமன், அதில் ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அந்த புளிப்பு டேஸ்ட்டில் ஊறணும் இல்லையா, அதனால் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் போட்டுறாதீங்க, ஒரு மாதிரி கசப்படிக்கிற மாதிரி இருக்கும். அளவாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துவோம் நாங்கள். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் காரத்துக்காக. இது சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. இது மருந்து இல்லாமல் எங்கள் வீட்டிலேயே விளைஞ்சதுனால இன்னமும் ரொம்ப இதில் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. நீங்களும் இந்த விதை கிடச்சதுன்னா போட்டு விடுங்க. இதே தான், வேறு ஒன்றும் இல்லை. இதுலேயும் முத்தின இதை வந்து நெட்டி வச்சிங்கன்னா மக்காச்சோளம் வந்துடும். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா கலக்கி விடுங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. லைட்டாக தண்ணி விடும், அதனால தான் தண்ணி சுத்தமாக வடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம லெமனும் கூட சேர்த்துறோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி வடிஞ்சு வரும்.
நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் எப்படி குலுக்குறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே அந்த காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே படணும். அந்த மாதிரி குழக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கணும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். Thank you.